TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஹரப்பா மொஹஞ்சதாரா மட்டும்தான் அது ஏதோ சிந்துவெளி நாகரிகம் என்பதைப் போலவும், அதே போல கீழடியில் நூற்றி பத்து ஏக்கர் மொத்தம் அங்கே இருக்குது. அதில் ஒரு இரண்டு ஏக்கரிலிருந்து ஐந்து ஏக்கர் வரைக்கும் தான் தற்பொழுது தோண்டப்பட்டிருக்கிறது. அதில் கிடைக்கப்பெற்ற பொருட்களை வைத்து தற்பொழுது நூற்றி பத்து ஏக்கர் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே வரலாறுகளை எழுதத் தொடங்கிவிட்டார்கள் இந்த புரட்டு வரலாற்று ஆசிரியர்கள். இது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் என்பது திராவிட நாகரிகம் என்று ஒரு பொதுவான பெயரை சொல்லி ஐராவதம் மகாதேவன் என்கிற ஆய்வாளர் தொடர்ந்து கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக அதை அடுத்து வந்து அந்த ஆய்வுகள் முன்னே செல்லாமல் பார்த்து கொண்டார். அதிலும் குறிப்பாக அங்கே கிடைக்கப்பெற்ற சிந்துவெளி குறியீடுகள் என்று சொல்லக்கூடிய எழுத்து குறியீடுகள், எழுத்துக்கள் கிடைக்கவில்லை, மாறாக அவை எல்லாமே குறியீடுகளாக இருக்கின்றன. அந்த குறியீடுகள் அனைத்துமே தூய தமிழ்தான் என்று மதிவாணன் போன்ற பேராசிரியர் மதிவாணன் போன்ற ஆய்வறிஞர்கள் எப்பொழுதோ நிரூபித்து அதற்கு நூலும் வெளியிட்டு விட்டார்கள். இது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்று விட்டது. ஆனாலும் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐராவதம் மகாதே மகாதேவன் அதை தொடர்ந்து வந்து திராவிட நாகரிகம் என்று பதிவு செய்தார். அவருடைய சீடரான பாலகிருஷ்ணன் ஐஏஎஸும் அது திராவிட நாகரிகம் என்று பதிய வைக்கிறார். நம்முடைய கேள்வி என்னவென்றால், இவர்கள் பொதுவாக நீங்கள் பாருங்களேன், இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சிந்துவெளி நாகரிகத்தில் கிடைக்கப்பெற்றது அங்கே உள்ளது தமிழ் எழுத்து குறியீடுகள் தான் என்பது நிரூபணமாகியும் கூட அது இன்னும் நிரூபணமே ஆகாதது போல தமிழ்நாடு அரசு, குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரிடம் சொல்லி அந்த குறியீடுகளை கண்டுபிடிக்கக்கூடியவர்களுக்கு எத்தனையோ மில்லியன் டாலர் யூஎஸ் டாலர் வந்து பரிசாக அறி அறிவிக்கப்படும் என்றிருக்கிறார்கள். அப்போ ஏற்கனவே கண்டுபிடித்த பேராசிரியர் மதிவாணன் போன்ற அவருடைய பணிகளை எல்லாம், அவர் வெளியிட்ட நூல்களை எல்லாம் இவர்கள் வந்து சற்றும் சட்டை செய்யாமல் இருக்கிறார்கள். அப்படின்னு அவங்க என்ன சொல்ல வர்றாங்க? ஏன்னா மதிவாணன், பேராசிரியர் மதிவாணன் வந்து அதை தூய தமிழ் எழுத்து குறியீடுகள் தான் என்கிறார். அதிலும் குறிப்பாக இந்த ஸ்வஸ்திக் போன்ற சின்னங்கள் எல்லாம் முழுக்க முழுக்க இன்றும் கூட விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இறப்புச் சடங்கின் போது பயன்படுத்தப்படுகிறது என்கிறார். அங்கே கிடைக்கப்பெற்ற அத்தனை பொருட்களும் நேரடியாகவே தமிழர் வாழ்வியலோடு ஒன்று கலந்திருப்பவை என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அப்போ இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஐராவதம் மகாதேவன், பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் போன்ற பிற மொழியாளர்கள், ஏன்னா அவர்கள் தமிழர்கள் இல்லை, ஆனால் தமிழ் படித்து தமிழ் மூலமாகத்தான் இங்கே அவர்கள் வாழ்க்கை வாழ்கிறார்கள். அதன் காரணமாக தமிழில் தான் நூல்கள் எழுது எழுதுகிறார்கள். எனவே இங்கே அமர்ந்து கொண்டு அவர்களால் இது வந்து தமிழ் என்று சொல்வதற்கு அவர்களுக்கு நாக்கு கூசுகிறது, கை நடுங்குகிறது. எனவே அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, திராவிடம் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்முடைய கேள்வி என்னவென்றால், கிடைக்கப்பெற்ற எழுத்து குறியீடுகள் தமிழ் எழுத்து குறியீடுகள், கீழடியில் கிடைக்கப்பெற்ற பானையோட்டில் கிறுக்கப்பட்டிருந்த அந்த எழுத்து தமிழ் எழுத்து, கொடுமணலில் கிடைக்கப்பெற்ற பானையோட்டில் உள்ள எழுத்து தமிழ் எழுத்து. ஆக சங்க இலக்கியங்களில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறதோ அப்படியே அவையெல்லாம் இருக்கின்றன என்பதும் இன்னொரு சான்று. ஆக இப்படிப்பட்டதை வந்து நீங்கள் எதற்காக தமிழ் நாகரிகம் என்றோ தமிழ் மொழி என்றோ தமிழி என்று கூறாமல் திராவிடம் என்ற சொல்ல சொல்ல சொல்லை சொல்ல வேண்டும்? அதிலும் குறிப்பாக இந்த பிராமி தமிழ், தமிழ் பிராமி என்று புதிதாக உருட்டுகிறார்கள். பிராமி என்பது அசோகன் கல்வெட்டிலிருந்து அந்த எழுத்து என்று அறியப்படுகிறது. அதற்கு பிராமி என்று பெயர் வைத்தவர்கள் வடவர்கள். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கும் முன்னதாக கொடுமணலில் கிடைக்கப்பெற்ற அந்த எழுத்து வடிவங்கள், தமிழ் எழுத்து வடிவங்கள் அதற்கும் முன்னதாக கிட்டத்தட்ட அசோகன் பிராமிக்கு முன்னதாக முந்நூறு ஆண்டுகள் பழமையானது என்றும், அப்பொழுது இருந்த பதினெட்டு மொழிகளில் தமிழி என்ற மொழியே இருந்ததாகவும் ஆய்வறிஞர்கள் நிரூபித்திருக்கிறார்கள். குறிப்பாக கே ராஜன் அவர்கள் அதை ரேடியோ மெட்ரிக் சிஸ்டம் மூலமாகவே நிரூபித்திருக்கிறார். எனவே அசோகன் பிராமி என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்துக்கு முற்பட்டது தமிழி என்கிற நம்முடைய எழுத்து. அதே போல சங்க இலக்கியங்களில் அனைத்துமே பொருந்தி போகிறது என்கிறார்கள். இது வந்து வடக்கே பொருந்துகிறது என்று பாலகிருஷ்ணன் போன்றவர்கள் சொன்னால் அதில் நியாயம் இருக்கிறது. ஆனால் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, முழுக்க முழுக்க வடக்கே தான் பொருந்துகிறது, அந்த காலத்தில் தெற்கே தமிழர்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை, குறிப்பாக தென்குமரி குமரிக்கண்டம் என்பதெல்லாம் பொய் என்பதாகவே அவர் வந்து நிறுவ முயற்சி செய்கிறார். ஆனால் இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவு ஏற்பட்டது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிவகளையில் கிடைக்கப்பெற்ற இரும்பு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானது என்று கார்பன் டேட்டிங் முறை மூலமும் அறிவியல் ஆய்வக சோதனைகளிலும் முடிவாயிருச்சு. ஆக நம்முடைய கேள்வி என்னென்னா, பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் ஒரு புத்தகம் போட்டிருக்கார் ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு. அந்த புத்தகத்தில் தமிழர்கள் எல்லாம் குஜராத்திலிருந்து, அதாவது ஹரப்பா மொஹஞ்சதாராவிலிருந்து நகர்ந்து குஜராத்திற்கு வந்து, குஜராத்திலிருந்து அதற்கு பிறகு கடல்கோள் வந்ததுக்கு வந்ததுக்கு பிறகு அவர்கள் அப்படியே தெற்கு நோக்கி கீழடியும் தாமிரபரணியும் வந்தார்கள் என்பதாக கூறுகிறார். அதாவது வடக்கிலிருந்து நாகரிகம் தெற்கே வந்ததாகவும், அப்படி வந்தவர்கள் குஜராத்திலிருந்து வந்தவர்களாகவும், அவர்கள் வந்து திராவிடர்கள் என்றும், அப்படி வந்தவர்கள் தான் தமிழர்களாக இங்கே வந்து வந்து குடியேறினார்கள் என்று தமிழர்களையும் வந்தேரிகளாக அவர் வந்து சித்தரிக்க சித்தரிக்கிறார். அப்படிதான் நூலே எழுதி வச்சிருக்கார். இது அவருடைய ஒரு கனவாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழர்களுக்கு தெற்கே தென்குமரி என்கிற அந்த அடையாளம் கிடைத்துவிட்டால் அங்கிருந்து தான் உலகெங்கிலுமே நாகரிகம் சென்று வந்தது, அங்கிருந்து தான் மக்கள் போய் திரும்பி வந்திருக்கிறார்கள், அல்லது இங்கிருந்து அங்கே போயிருக்கிறார்கள். ஒரு சுழற்சி முறையில் அவர்கள் உலகம் முழுவதுமே, குறிப்பாக ஆசியா முழுவதுமே பரவியிருக்கிறார்கள் என்ற அந்த பேருண்மையை இவர்கள் அதை வந்து மறைத்து எதிர் திசையிலிருந்து பண்ணுறாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதுன்னு போகக்கூடாது. இவங்க ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று அப்படிங்கிறதான் சரியான கணிதம் என்று நமக்கு நமக்கே வந்து காதில் பூ சுற்றுகிறார்கள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த வரலாறு, தொன்மம், ஓலைச்சுவடி இது குறித்த மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினால் அவர்கள் வரலாற்றை தொடர்ந்து திருத்தி திருத்தி திருட்டுத்தனமாக மாற்றி மாற்றி எழுதி கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் குறிப்பாக இந்த திராவிட கட்சிகள், திராவிட இயக்கங்கள் சொல்லக்கூடிய அத்தனையும் பொய் என்பதற்கு நமக்கு ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து தெலுங்கு கன்னடம் போலவே அது வேறு ஒரு முந்து மொழியிலிருந்து பிறந்தது என்று ஒரு பெரிய கதையை உருட்டுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கருத்தை யார் முதல் முதலாக முன்வைக்கிறார் வந்து பார்த்தீங்கன்னா சர் வில்லியம் ஜோன்ஸ். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கம்பெனியில், பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இருக்கு இல்லைங்களா, அவர்களால் இங்கே வந்து கொல்கத்தாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டவர். அங்கே அங்கே கொல்கத்தாவில் உச்சநீதிமன்றம் இருந்தது, வில்லியம்ஸ் ஃபோர்ட் என்று சொல்வார்கள். அந்த நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். அவர் என்ன செய்கிறாருன்னா, அவர் மொழி குறித்த ஆய்வுகளை இறங்குகிறார். அவருக்கு முழுக்க முழுக்க சுற்றி இருந்தது பிராமணர்கள். அவர் கற்றுக்கொண்டது சமஸ்கிருதம். இந்திய மொழிகளிலேயே அவர் முதலில் கற்றுக்கொண்டது சமஸ்கிருதம். அதில் அவர் வந்து புலமை பெறுகிறார். அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மனுஸ்மிருதியைத்தான் அவர் கையில் எடுத்து கையில் எடுக்கிறார். இந்து மதம் என்கிற ஒரு மத கோட்பாட்டை உருவாக்கியவர் அவர் தான். என்ன பண்ணுறாருன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் அல்லாத எல்லாருமே இந்துக்கள் என்று கொண்டு வந்ததே அவர் தான். ஆக இந்துக்கள் என்று கொண்டு வந்தது. அதே போல் நீங்கள் வந்து சமஸ்கிருதத்தை முன்னிலைப்படுத்தியது, லண்டனுக்கு சமஸ்கிருதத்தை கொண்டு போனது. அதற்கு பிறகு மேக்ஸ் முல்லர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரிக்வேதத்தை வந்து அவர் மொழிபெயர்ப்பு செய்கிறார். ஆக இந்த இந்த இரண்டு மேக்ஸ் முல்லரும் இந்த சர் வில்லியம் ஜோன்ஸ் ரெண்டு பேரும் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, பொதுவாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் உள்ளிட்ட வடமொழிகளை இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பம் என்று அவங்க வரையறுக்கிறார். யார்? Sir William Jones. காரணம், அது ஐ ஐரோப்பிய நாடுகளுடைய மொழிகளோடு இது ஒத்துப்போகிறது, சமஸ்கிருதம் உள்ளிட்ட வடமொழிகள். எனவே இந்தோ ஐரோப்பியன் மொழி குடும்பம் என்று அதை அவர் முதல் முதலாக முன் வச்சார். அப்பொழுதுதான் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மொழிகளுக்கெல்லாம் ஒரு ஒற்றுமை இருக்குது, ஆனால் இந்த மொழிகள் எல்லாம் வேறு ஒரு வந்து முந்து மொழியிலிருந்து வந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது சொல்றார். இதில் சர் வில்லியம் ஜோன்ஸ் சொன்னதில் மிகப்பெரிய ஒரு உண்மை இருக்குது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவை வேறொரு மொழியிலிருந்து தான் இவையெல்லாம் வந்திருக்கிறது என்றால் அத்தனை மொழிகளுடைய வேர்ச்சொல் எங்கே வந்து நிற்கிறதுனா தமிழில் வந்து நிற்கிறது. ஆக சர் வில்லியம் ஜோன்ஸுடைய அந்த கூற்றை மிகச்சரியாக நம்ம டீகோட் பண்ணோம்னா அது அதற்கு அத்தனை மொழிகளும் தோன்றியதற்கு ஒரு முந்து மொழியாக இருந்தது தமிழாகத்தான் இருக்க முடியும் என்பது நமக்கு தெரியுது. நீங்கள் தமிழே வந்து அதாவது இந்தோ ஐரோப்பிய குடும்பங்களுக்கே அந்த மொழிகளுக்கே ஒரு வந்து பற்றிய முந்து மொழியாக இருந்தது தமிழ் என்றால், அப்போ தமிழுக்கு இந்த முந்து மொழி இருந்திருக்க முடியும்? தமிழுக்கு முந்து மொழி இருந்தால், நீங்கள் தமிழ் தமிழும் முந்து மொழியிலிருந்து பிறந்திருந்தால், ஒரு இவர்கள் சொல்லக்கூடிய திராவிட என்கிற முந்து மொழியிலிருந்து பிறந்திருந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் ஏன் வந்து உடன் பிறந்த கன்னடமும் மலையாளமும் தெலுங்கும் வந்து பார்த்திங்கன்னா பிறமொழி சொற்கள் இல்லாமல் தனித்து இயங்க முடியல? அந்த மூன்று மொழியில் இருக்கக்கூடிய பிறமொழி சொற்கள் எல்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா செயல்படவே செய்யாது, எலும்பு கூட ஆயிரும். ஆனால் தமிழில் உள்ள எத்தனை பிறமொழி சொற்களை நீங்கள் எடுத்தாலும் கூட அது ஒரு தூய தமிழ் சொல்லாக தன்னந்தனியாக தனித்து இயங்கக்கூடிய வல்லமை படைத்தது. ஆக இதுதான் என்னுடைய சிறப்பு. இப்படிப்பட்ட நிலையில் வந்து ஒரு முந்து மொழியிலிருந்து வந்து பிந்து மொழியிலிருந்து தமிழ் வந்து என்று சொல்வதற்கு இவர்கள் சான்றுகள் தர வேண்டுமா வேண்டாமா? இவர்கள் சொல்லக்கூடிய இந்த தமிழ் உள்ளிட்ட தென்னிந்திய மொழிகள் வேறு ஒரு முந்து மொழியிலிருந்து வந்திருக்க வேண்டும் என்றால் அந்த முந்து மொழிக்கான சான்று என்னையா இதுவரை கண்டுபிடிக்க முடியல. எதற்காக என்றால் இவர்கள் தமிழ் முதன்மையானது என்கிற அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தமிழிலிருந்து தான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் எல்லாம் கிளைத்தெழுந்தது என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இப்போ கூட நீங்கள் வந்து சமீபத்தில் வந்து கமல்ஹாசன் சொன்னதுக்கு கர்நாடகாவில் எப்படி கொந்தளிச்சாங்க கொந்தளிச்சாங்க இல்லை இல்லை நாங்கள் அப்படிலாம் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு. ஆக அப்படிப்பட்ட மனோநிலை கொண்டவர்கள் தான் இந்த ஐராவதம் மகாதேவன், பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் உள்ளிட்டவர்கள்.
எனவே அதே போல் இந்த சு வெங்கடேசன் போன்றவர்கள் அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, தமிழ் வந்து தமிழும் பத்தோட பதினொன்றுங்க என்பதாக இவர்கள் தொடர்ந்து வந்து அதனுடைய மதிப்பை குறைத்து குறைத்து மட்டம் தட்டி மட்டம் தட்டி தமிழர்களை வந்து உங்களுக்கு எந்த வரலாறும் இல்லை என்று ஈவே ராமசாமி சொன்னதைப் போல ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காட்டுமிராண்டியாகத்தான் தெரிந்திருக்க முடியும் என்று ஈவே ராமசாமி அவருடைய பொன் முத்துக்களை உதிர்த்தார் வந்து பார்த்தீங்களா. அப்போ கீழடியில் கிடைக்கப்பெற்ற பானையோடு வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐந்து ஆண்டு அதில் ஒருத்தர் எழுதியிருக்கிறான். அப்புறம் காட்டுமிராண்டி வந்து பானை பானை செய்து அதையும் ஹேண்ட்மேடு பாட்டுன்னு சொல்லக்கூடிய கைகளால் செய்யக்கூடிய பானையை செய்து அதில் அவன் எழு தமிழ் எழுத்துக்கள் எழுதுகிறான் என்றால் அவன் காட்டுமிராண்டியாக இருக்க முடியுமா? ஆக இந்த ஈவே ராமசாமி வகைராக்கள் சொன்னது அத்தனையுமே பொய் புரட்டு, தமிழர்களை ஏமாற்றக்கூடிய ஒன்று. அவர் வழியில் தான் நீங்கள் வந்து ஐராவதம் மகாதேவன், பாலகிருஷ்ண ஐஏஎஸ், சு வெங்கடேசன் போன்றவர்களாக இருக்காங்க. இவர்களுக்கு இவர்கள் பிறமொழியாளர்கள் என்ற காரணத்தினால் தமிழ் மீது ஒரு அதிதீவிரமான வெறுப்பை கொண்டு தமிழை சுத்தமாக அழித்து விட வேண்டும் அல்லது அதற்கு திராவிட சாயம் பூசிவிட வேண்டும், திராவிட முகமூடி மாட்டிவிட வேண்டும் என்பதை தவிர இவர்களுக்கு எந்த நோக்கமே இருக்கல இல்லை. அப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சிந்துவெளி நாகரிகம் குறிப்பாக ஹரப்பா மொகஞ்சதாரா தான் முந்தையது அப்படின்னாங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனால் ஹரப்பா மொகஞ்சதாராவுக்கு அடுத்து தோண்டப்பட்ட பல இடங்கள் அது அதை விட முன்னோக்கி போகிறது. குறிப்பாக பிரானா என்கிற இந்தியாவில் வந்து தோண்டப்பட்ட இடம் அது கிட்டத்தட்ட வந்து ஹரப்பா மொகஞ்சதாரா மொகஞ்சதாரா விட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பின்னோக்கி போகுது. இப்போது keezhadi எடுத்துக்குவோமே, keezhadi வந்து இப்பொழுது வந்து தமிழ்நாடு அரசுடைய தொல்லியல் துறை அவர்கள் வந்து அந்த கார்பன் டேட்டிங் உள்ளிட்ட ஆய்வக சோதனைகள் மூலமாக நிரூபித்தது கிமு ஐநூற்றி எண்பது என்பதற்கு சான்றுகள் வச்சிருக்காங்க. அப்போ கிமு ஐநூற்றி எண்பதுனா இப்போ இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐந்து ஆண்டுகள் ஆகுது இந்த இந்த நாள்ல இருந்து. ஆனால் சிவகளையில் அதுக்கு அங்கிருந்து பத்து பதினைந்து கிலோமீட்டர் தள்ளி போன சிவகளையில் கிடைத்த அந்த இரும்பு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானதுன்னு கார்பன் டேட்டிங் முறையில் வந்துச்சு. அப்போ keezhadi பின்னோக்கி போயிடுச்சு இல்லையா? இதே போல தான் ஹரப்பா மொகஞ்சதாராவும் அது வந்து முதல்ல வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் சொல்லி சொன்னாங்க, ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ஆண்டுகள் சொன்னாங்க. அதற்கு பிறகு பிரானாவை தோண்டி பார்க்கும்போது அது இன்னும் பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறது. எனவே இப்பொழுது தொல்லியல் எடுக்கப்பட்ட இடங்கள் எல்லாம் முழுமையாக தோண்டி எடுக்கப்பட்ட இடங்களான இல்லை. குறிப்பாக நீங்கள் வந்து சிந்து வெளி நாகரிகம் என்பது கிட்டத்தட்ட ஒன்றரை ஒன்னேகால் லட்சம் சதுர கிலோமீட்டர் அளவுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாவற்றையும் நீங்கள் தோண்டினால்தான் எடுக்க முடியும். இப்போ கூட கீழடியில் வந்து நூற்றி பத்து ஏக்கர் அப்படிங்கிற அவர் அந்த கணித்து வைத்திருக்கக்கூடிய இடத்தில் ரெண்டு ஏக்கர்லேருந்து மூணு ஏக்கர் தான் எடுத்திருக்காங்க. ஒரு நீங்கள் சென்னையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஏக்கர் இருக்குன்னு வச்சுங்களேன். சென்னையில் சென்னையில் ஏதாவது ஒரு மூலையில் தோண்டிட்டு அங்கே கிடைக்கிற பொருளை வச்சு சென்னை முழுவதுமே இந்த பொருள் தான் இருந்தது, சென்னை முழுவதுமே இந்த பண்பாடு தான் இருந்தது, சென்னை முழுவதுமே இப்படித்தான் இருந்தது என்பதெல்லாம் வரலாறு எழுதுவதும் இதையும் சிந்து வெளி நாகரிகத்தையும் உடனே வந்து முடிச்சு போடுவதுமாக செய்வதெல்லாம் ஒரு அரைவே காட்டுத்தனம். அது மட்டும் இல்லாமல் அதில் உள்நோக்கம் இருக்கிறது. இப்படி ஏதாவது ஒன்று ரெண்டு கிடைக்கும் போதே அதை வரலாறாக மாற்றி அது திராவிட வரலாறாக புனைந்து விட்டால் தமிழர்கள் வந்து வழக்கம் போல ஏமாளிகளாக தெரிய போகிறார்கள் என்பதற்காக இவர்கள் செய்யக்கூடிய ஆடக்கூடிய நாடகங்கள் தான் இவை. எனவே தமிழர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். நம்ம என்ன சொல்றோம்னா, இது எல்லா பக்கம் தோண்டி எடுக்கட்டும், தோண்டி எடுத்து என்ன பொருட்கள் கிடைக்குதுன்னு வெளியில வைங்க, அதாவது அருங்காட்சியகத்தில் வைங்க.
அதை ஆய்வறிஞர்கள் அமர்ந்து இதற்கும் இதற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது அப்பொழுது ஆய்வு செய்யட்டும். ஒன்றுமே தோணாம சும்மா ரெண்டே ரெண்டு ஏக்கரில் தோண்டிட்டு நூற்றி பத்து ஏக்கருக்கு வரலாறு எழுதுவது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கீழடியில் அப்படித்தான் வந்து இவர்கள் செய்தார்கள். அதற்கு ஒரு புத்தகமே போட்டார் பாலகிருஷ்ண ஐஏஎஸ். தற்பொழுது அந்த புத்தகம் வீண் வீணாக போயிடுச்சு பார்த்தீங்களா. ஏன்னா இவர் சொல்லக்கூடிய வடக்கிருந்து தெற்கு நோக்கி வந்த ஒரு நாகரிகம் வந்திருக்கிறது என்றால் இந்த சிவகளையில் கிடைத்த ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட இரும்புகளை அங்கே யார் செய்திருப்பாங்க இல்லைங்களா? எனவே இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொல்லியலில் நீங்கள் முன்முடிவோடு ஆய்வு ஆய்வில் வந்து முன்முடிவோடு அணுகக்கூடாது. இதுதான் இதுதான் வரலாறுன்னு சொல்லிட்டு அந்த வரலாறுக்கு ஏற்ப நீங்கள் சான்றுகளை தேடக்கூடாது. என்ன கிடைக்குதோ எல்லாவற்றையும் எடுத்து மிக பொறுமையாக எந்தவித பாரபட்சம் இல்லாமல் அவர்கள் ஆராய வேண்டும். இப்போ நம்ம எல்லாமே என்ன, இப்போ தமிழ் போல முந்து மொழி வந்து தெலுங்குன்னு வச்சுக்கலாங்க. தமிழை விட இப்போ ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு தெலுங்கு முற்பட்டதுன்னு என்ற சான்று கிடைச்சா நம்ம என்ன வேண்டாம் நான் சொல்ல போகிறோம், மகிழ்ச்சின்னு தான் சொல்ல போகிறோம். ஏன்னா தமிழர்களை பொறுத்தவரையிலும் அந்த பிரச்சனையே கிடையாது. தமிழ் தனித்து இயங்கக்கூடிய மொழி, யாரோட எந்த மொழி தயவும் இல்லாமல் தனித்து இயங்கக்கூடிய மொழி. நமக்கு பிற மொழிகள் மீது பொறாமை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தாம் பிற மொழிகளிலிருந்து நம்மை தாழ்வாய் நினைத்துக் கொள்ள வேண்டியதில்லை, உயர்வாக நினைத்துக் கொள்ள வேண்டியதில்லை. அதுதான் நம்முடைய மனநிலை இருக்கிற அந்த அளவுக்கு தொன்மையான ஆழமான வலுவான ஒரு மொழி இருக்கும் பொழுது நாம ஏன் பிற மொழிகளை பற்றி அலட்டிக் கொள்ள வேண்டும்? அதனால தான் நம்ம சொல்கிறோம் அது இதுலேருந்து அது பிறந்துச்சு, அதுலேருந்து இதில் பிறந்ததுலாம் தேவையே இல்லை. தமிழ் சிறந்த மொழி, தமிழ் தனித்து இருக்கக்கூடிய மொழி. உலகத்திலேயே பிற மொழி சொற்கள் தமிழ் அந்த தமிழில் கலந்திருக்கக்கூடிய எல்லா எல்லா மொழி சொற்களையும் நீங்கள் பிரித்து விட்டாலும் தமிழ் தனித்து நிற்கும். அவ்வளோதான். நமக்கு இதை விட என்ன வேணும்? இதை விட என்ன பெருமை வேணும்? நீங்களும் அவ்வாறு திரு தனித்து நிற்கக்கூடிய ஏதாவது முந்து மொழியை கண்டுபிடிச்சிட்டு வாங்க, அப்புறமா உட்காந்து விவாதம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கடந்து போய் கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஆனால் இப்படி வரலாற்றை திரிக்கிறாங்க வந்து பார்த்தீங்களா. சும்மா ரெண்டு ஏக்கரில் தோண்டிட்டு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு புத்தகம் போட்டு இது திராவிட நாகரிகம் என்று நிறுவனிக்க நிறுவ நினைக்கிறார்கள் பார்த்தீர்களா? இவர்களைத்தான் நம்ம வந்து பொதுமக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டியதாக இருக்கிறது. இவர்கள் அரைகுறையாக எப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு தோட்டத்தில் வந்து ஒரு இடத்துல ஒரு நூறு ஏக்கர் தோட்டத்தில் ஒரு இடத்துல மட்டும் வந்து தோண்டி பார்க்கும்போது கீழே ஒரு பனங்கொட்டை இருந்ததுன்னா அந்த தோட்டம் முழுவதுமே வந்து நீங்கள் பனங்கொட்டைகள் தான் இருக்கின்றன அப்படின்னு முடிவு பண்ண முடியாது. தோட்டத்தில் எல்லா காய்கறிகளும் இருக்கலாம், எல்லா மரங்களும் போட்டிருப்பாங்க, அது வந்து இப்போ எல்லா பயிர்களுமே இருக்கும். இவங்களுடைய அறவே கட்டுத்தனமான இதுதான். இந்த பனங்கொட்டை போல தான் சிந்துவெளி பனங்கொட்டையும் இருந்தது என்று பனங்கொட்டைகளுக்கு வந்து ஒற்றுமையாகி இது பூரா பார்த்தீங்கன்னா பனங்கொட்டை நாகரிகம் என்று பொய்யாக எழுதினால் எவ்வளவு சிறுவிள்ளைத்தனமாக இருக்குமோ அந்த வேலைகளைத்தான் பாலகிருஷ்ண ஐஏஎஸ் போன்றவர்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் அரசியல் ஆதாயம் தேடி மீண்டும் ஏதாவது எம்பி பதவி கிடைக்குமா, அடுத்த முறையும் எம்பி பதவி கிடைக்குமா என்று சு வெங்கடேசன் அவர் வந்து துள்ளி குதித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த keezhadi குறித்த இவருடைய நாடகம் எல்லாம் ஏற்கனவே அம்பலமாக்கி கிழிந்து தொங்குகிறது. ஐநூற்றி எண்பது ஆண்டுகள் keezhadi என்றால் ஐயாயிரம் ஆண்டுகள் சிவகளை. அந்த சிவகளை அந்த இரும்புகள் கிடைக்கப்பட்ட அந்த இடத்தை அவர்கள் தோண்ட வேண்டும். keezhadi போலவே அதனுடைய நாகரிகத்தை முழுமையாக கொண்டு வந்து ஒரு பரந்துபட்ட இருநூறு ஏக்கர் முந்நூறு ஏக்கர் அங்கே தோண்டும் போது சிந்துவெளி, ஹரப்பா, மொகஞ்ச மொகஞ்சதாரா, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா லோத்தல், காலிபங்கன், பிரானா போன்ற இடங்களை விட மிகப்பெரிய நகர நாகரிகம் அங்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே அதை முதலில் இவர்கள் செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு தொல்லியல் துறை அதை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழியல் நடுவம் சார்பாகவும் TNTV தமிழ் ஊடகம் சார்பாகவும் நாம் வேண்டுகோளை முன்வைக்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம் தனித்துவமான தமிழ் ஊடகம்.